Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாரம்பரியமான அரிசி உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ரொம்ப சூப்பரான சுவையில் இதுக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு எதுவுமே தேவையில்லைங்க. நம்மளுடைய உடம்புக்கு அவ்வளோ நன்மைகள் நிறைந்ததுங்க. நம்ம மறந்து வர உணவில் இந்த அரிசி உப்புமாவும் ஒன்றுங்க. ரொம்ப ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யக்கூடியதுங்க இந்த அரிசி உப்புமா. வாங்க அரிசி உப்புமா செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி 1 கப் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. 1/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் துவரம் பருப்பு வேணாலும் எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகுங்க. பொடியாக நறுக்குனா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி, 3 பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கிக்கிங்க. கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, கொத்தமல்லி இலைகள் தேவையான அளவு. வாங்க இப்போ நம்ம முதல்ல அரிசி உப்புமா செய்கிறதுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியை ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அது கூட பாசி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் துவரம் பருப்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம கடையிலலாம் வாங்குவோம் பார்த்தீங்களா ரவா, அது கூட கொஞ்சம் நைஸாக இருக்கும். அதோட கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தாலும் ஓகே தாங்க. நம்ம சாப்பிட்றப்ப மென்று சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நான் மீதி இருக்கிற எல்லா அரிசி, அந்த பாசி பருப்பு, மிளகு, ஜீரகம் சேர்த்து அரைச்சதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் 2 டைமாக அரைச்சேங்க. நீங்கள் ஒரே தடவையில் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண தேவையில்லை. நான் சின்ன மிக்சி ஜாரை யூஸ் பண்ணவும் இந்த மாதிரி நர நரன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரவை பதத்தோட கொஞ்சம் நல்லா கொர கொரப்பாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கிங்க. இப்போ அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம அரிசி உப்புமாவை தாளித்து எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா அதோட சுவை நல்லாயிருக்கும். அப்படி விருப்பம் இல்லைன்னா கடலை எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் குக்கிங் பயன்படுத்துகிற எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலராக நல்லா பொரிய விட்டுக்குங்க. அது கூட காரத்திற்காக 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்காங்க, பொடியாக கட் பண்ணி. நீங்கள் பச்சை மிளகா, காஞ்ச மிளகா 2 வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். பொடியாக கட் பண்ண இஞ்சி ஆட் பண்ணிக்கிங்க. இஞ்சி நல்லா ஃப்ளேவரை கொடுக்கும். அரிசி கூட சேர்த்து அரிசி உப்புமாவில் இஞ்சி சேர்த்து சாப்பிட்றப்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. இப்போ நல்லா இது நல்லா வதங்கட்டும். இஞ்சி பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு ஒரு 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிங்க. இப்போ கருவேப்பிலை இலைகளை நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நான் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் பெருங்காய கட்டியாக சேர்த்திங்கன்னா எண்ணெய் முதல்ல ஊற்றின உடனேயுமே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி பெருங்காய கட்டியை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இன்றைக்கி 1.5 கப் அளவு இருக்குங்க. 1 கப் அரிசி, 1/4 கப் பாசி பருப்பு இருக்குது. அதுக்கு நான் இன்றைக்கி 5.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேங்க. எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சுவைக்கேற்ப 1 டீஸ்பூன் அளவுக்கு எனக்கு உப்பு தேவைப்பட்டதுங்க.
அந்த உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்லா சென்றாக கொதி வந்த உடனேயும் நடுவில் நல்லா கொதிக்கும் பாருங்கள். அந்த கொதி வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ நடுவில் நல்லா கொதி வந்து நமக்கு 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நான் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறேங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம உடச்சி வச்சுருக்கிற அரிசி, பாசிப்பருப்பு, மிளகு, ஜீரகம் அந்த கலவையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணுங்க. டக்குன்னு வேக ஆரம்பிச்சிருங்க. ஆனால் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 4 நிமிஷம் நம்ம மிக்ஸ் பண்ணாலே நமக்கு சூப்பரான சுவையான அரிசி உப்புமா வந்து தயாராகிடுங்க. பட் ஆனால் அந்த பபுள்ஸ் கொதிக்கிறது கையில் படுற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக. இப்போ நமக்கு பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள். தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. ஏன்னா நம்ம குருணை குருணையாக கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். இதே மாதிரி கடைகளில் ரெடிமேடாக குருணை அரிசி கிடைக்கிது. நீங்கள் அதை வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு முக்கால் பதம் வெந்த பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நெய் ஆட் பண்ணுறப்போ அதோட சுவையும் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து வாணலில் ஒட்டாத அழகாக வருங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்து அரிசி உப்புமா தயாராகிடுச்சு பாரம்பரியமான முறையிலங்க. இப்போ இதில் பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி இலைகள் வந்து சிறிதளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணோன்னா நமக்கு சூப்பரான சுவையான அரிசி உப்புமா பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக இருந்தாலும் சரி, டின்னருக்காக இருந்தாலும் சரி ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நீங்கள் எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். சட்னியே இல்லாத கூட சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இதை ஒரு 5 நிமிஷம் ஆற விட்ட பிறகு இந்த மாதிரி உதிரி உதிரியாக நமக்கு கிடைக்குங்க. இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இது கூட உங்களுக்கு விருப்பமான சட்னி சேர்த்து சாப்பிட்லாம். மேலே கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து சூப்பராக நமக்கு இந்த மாதிரி கையில் எடுத்து பிடிச்சோன்னா ஒட்டாமல் வரணுங்க. இப்போ நமக்கு சூப்பராக உப்புமா தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் அரிசி உப்புமா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.